ஏங்க இந்த வித்யாவுக்கு அறிவே இருக்காதுங்க. ஊரில் ஆயிரம் ஆயிரத்தி பேர் சொல்லுவாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்கள பற்றி சந்தேகப்படுறதே வித்யாவுக்கு வேலையாக போயிடுச்சு. அதுவும் இல்லாத மீனாவை சுத்தமாக பிடிக்காததுனால மீனா என்ன பண்ணாலுமே வந்துட்டு அவங்க வித்யா கணக்கு கெட்டதாக தான் படுது. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பூ டெக்கரேஷன் செய்ய போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா மீனாவை தடுத்து அவங்ககிட்ட வேலை வாங்கிட்டே பார்த்தீங்கன்னா வெளியே போக விடாம பண்ணிடுறாங்க. ஆனால் நம்ம ஹீரோயினி தான் புத்திசாலி ஆயிடுச்சு. ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டரும் எப்படி எப்படி செய்யணும்னு சொல்லி சொல்லிக் கொடுக்கறதுனால அவங்களுமே வந்துட்டு நல்லபடியாக செஞ்சிடறாங்க. ஆர்டரும் நல்லபடியாக முடிஞ்சிருது. இதனால் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் மீ முத்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது டைமில் தான் பார்த்தீங்கன்னா மீனா வந்துட்டு அத்தை வந்துட்டு சிந்தாமணி பேச்சை கேட்டு தான் என்னை வீட்டு வெளியே வெளியே போக விடாம பண்ணினாங்க அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா முத்து வெளியில் போயிட்டு உடனே மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்து கௌரவப்படுத்தி இதனால் பார்த்தீங்கன்னா வித்யாவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம கோவம் ஆகுது. இதுவும் இல்லாமல் முத்து வந்துட்டு அண்ணாமலை கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதனால் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா வித்யாவை கண்டமணி திட்டுறாங்க. இதனால் வித்யாவுக்கு பார்த்தீங்கன்னா திருந்துவாங்கன்னு பார்த்தா உடனே பார்த்தீங்கன்னா மீனா மேலே இன்னும் கோவம் தான் அதிகமாகுது. என்னடா இவ என்ன பண்ணாலும் வந்துட்டு அண்ணன் மா தன் மாமனார் கிட்ட போட்டு கொடுத்துட்றா, இதனால் எனக்கு டெய்லி திட்டு வாங்கி வச்சுனே இருக்கிறா, இவளை இப்படி விட்டு ஆகாது, இவளை இது வேறு எதனா பண்ணி தான் தட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வித்யா நினச்சிருக்கிற டைமில் தான் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் முத்துவோட சொந்தக்கார் பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு எங்கேயோ யார் கூட ஓடி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முத்துமே வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன், நான் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் கிளம்புறாங்க. ஆனால் மீனாவுக்கும் இந்த விஷயம் சொல்ல மீனாவுமே வந்துட்டு நானும் போய் ஒரு பக்கம் தேடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனா கண்டுபிடிச்சி அந்த பொண்ணை கூப்பிட்டு வந்துடுறாங்க. சரி பொண்ணு தான் வந்துருச்சேன்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸுக்கெல்லாம் சமாதானப்படுத்துங்கிற டைமில் தான் அந்த கறிக்கடை மாமா வந்துட்டு சரி பொண்ணோட வீடு இதுதானே, நான் வந்து சமாதானம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வராங்க. அவர் வந்து என்ன பிரச்சனை ஆகுதுன்றதை நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இதனால் பார்த்தீங்கன்னா ரோஹிணி வசமாக மாற்றுவாங்கன்னு தான் நாமளும் நினைக்கிறோம். நாம் நினச்ச மாதிரி ரோஹிணி வசமாக மாட்டினாங்களா இல்லையான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது பண்ணுற அப்டேட்ஸ் தெரிஞ்சு கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.